காதல் கவிதைகள் பதினாறு. தாயாகும் கவிஞன். என் கவிதைகள் என்பவை என் குழந்தைகள், அவளால் பிறந்தவை, அவளுக்கு பிறந்தவை. என் குழந்தைகள் அவளால் பிறந்தவை, அவளுக்கு பிறந்தவை. மௌனத்தில் பேசும் வார்த்தைகள், அசைவிலா நினைவுகளின் முத்துக்கள், நாம் சேரும் இடத்தில் விளைந்துவிடும் காதலின் கனவுகள். சிந்தும் சிரிப்பொலியில் என் சிந்தை சிதறுதடி, எழுதும் வரிகளெல்லாம் உன் எழிலை மட்டும் பாடுதடி, தீட்டும் எழுத்துக்களோ தீபங்களாய் திமிருதடி, தீட்டும் எழுத்துக்களோ தீபங்களாய் திமிருதடி. காட்டும் உன் பேருருவம் என் கற்பனையை விரிக்குதடி, பூங்காற்றின் வாசத்தில் உன் கூந்தல் வாசம் கமழுதடி, ஏட்டில் முகம் புதைத்தும் இங்கு உன் நினைவே என்னை ஆளுதடி, உன் நினைவே என்னை ஆளுதடி. நீ தந்தையாகிறாயடி, நான் தாயாகிறேனடி, உன்னால் எனக்கு பிறந்த கவிதை சேயாகிறதடி, நமக்கு பிடித்த காதல்தான் அந்த கவிதையாகிறதடி.
கண்ணம்மா.
உன்னால் எனக்கு பிறந்த கவிதை சேயாகிறதடி, நமக்கு பிடித்த காதல்தான் அந்த கவிதையாகிறதடி, என் காதல் கண்ணம்மா. மேலும் கவிதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.